அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 1973 வெளிவந்த the Day of the Jackal அப்படின்ற இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். பிரெஞ்சு பிரசிடெண்ட் சார்லஸ் டீகால் இவர் வந்து பதவிக்கு வந்த கொஞ்ச நாளில் இந்த அல்ஜீரியாவை வந்து சுதந்திர நாடாக அறிவிச்சிருவார். இந்த சுதந்திர நாடாக அறிவிச்சிட்டோன்னே பிரான்ஸில் இருக்கிற மக்களே பயங்கர கோபமாக படுறாங்க. முக்கியமாக ஃப்ரெஞ்சில் இருக்கிற அந்த மிலிட்ரி வீரர்கள் வந்து ரொம்ப பிரசிடெண்ட் மேலே கோபமாக இருக்காங்க. நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த அல்ஜீரியாவுக்காக, இவர் வந்தவொடனே இஷ்டத்துக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோவப்பட்டு இவங்களுக்குள்ளேயே ஒரு OASன்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் மூலமாக இவர் பிரெஞ்சு பிரசிடெண்ட்டு சார்லஸ் டீகாலை வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணும்போது அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. 2-3 டைம் பண்ணுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் உள்ளூர் காலம்லாம் வச்சா வந்து வேலைக்கு ஆகாது, நம்மளையும் காட்டி கொடுத்துட்றான், இவரை கொலை பண்ணணும்னா நம்ம யாராவது ஒரு ஃபாரினரை தான் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூகேலேருந்து ஒருத்தனை வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கில்லர் பயங்கரமாக செலக்ட் பண்ணி இவன் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து வர வைக்கிறாங்க. அவனை வர வச்சோன்னே, இப்போ அந்த வேலையை பண்ணுறியா அப்படின்னா, நான் பண்ணுறேன், எனக்கு $500,000 கொடுங்க அப்படின்னு கேட்குறான் சம்பளமாக. இதை கேட்டோன்னே, என்ன பார்த்து இவ்வளோ கேட்குறிய அப்படின்னோடனே, பிரெஞ்சு பிரசிடென்ட் எல்லாம் கொலை பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க, என்னுடைய வாழ்க்கையிலே தான் நான் பண்ண போகிறது லாஸ்ட்டு, ஸோ இதை நான் ஒழுங்காக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும்னா சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாக்கல் வந்து ஒரு பிரசிடெண்ட்டை கொலை பண்ணுறதுக்கு என்ன பிளான் பண்ணுறான், எப்படிலாம் அவன் முயற்சி பண்ணி என்னென்ன வேஷத்தெல்லாம் வந்து பிரசிடெண்ட்டை நெருங்குறான், நெருங்கி கடைசியில் அவரை கொலை பண்ணானா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. ஃபெட்ரிக் ஃபாசத் இவர் ஒரு யூகே கிரைம் ரைட்டர். இவர் எழுதின டே ஆஃப் the jackal அப்படின்ற கதையை தான் அதே பேரில் வந்து படமாக எடுத்தாங்க. எட்வர்ட் ஃபாக்ஸ் வந்து இந்த ஜாக்கல்ன்ற கேரக்டரில் வந்து எட்வர்ட் ஃபாக்ஸ் நடிச்சிருப்பார். இந்த படம் வந்து சென்னையில் இருக்கிற கேஷ்னோ தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நான் அங்கே தான் பார்த்தேன். டிக்கெட் எவ்வளோ தெரியுமா? 2 ரூபா 5 காசு. அப்போல்லாம் வந்து சப்டைட்டில்லாம் கிடையாது. சப்டைட்டில் இல்லாதையே இந்த இங்கிலீஷ் படம் வந்து அப்போவே 25 வாரம் கேஷ்னோ தேட்டரில் வெற்றிகரமாக ஓடுச்சு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. காரணம் வந்து இந்த படத்தினுடைய விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளே, படத்தினுடைய அற்புதமான டைரக்ஷன். ஃப்ரெட் ஜனிமேன் அப்படின்றவர் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். ஒரு 400 பக்க நாவலை வந்து ஒரு 2.5 மணி நேர படமாக வந்து எடுக்கிறது வந்து சாதாரண லேசுப்பட்ட காரியம் கிடையாது.
இந்த படத்தினுடைய கதை வந்து நாவலை வந்து தழுவி எடுத்ததுனால அந்த நாவலை வந்து முழுக்க படிச்சுட்டு அவர் ஜன்னிமேன் வந்து ஒரு கண்டிஷன் போட்டாராம். இது வந்து யூரோப்பில் நடக்கிற கதை, யூரோப்லேயும் பிரான்ஸ்லேயும் நடக்கிற கதை, அதனால் இந்த படத்தில் ஒரு அமெரிக்கனை கூட நான் நடிக்க வைக்க மாட்டேன் அப்படின்ட்டாராம். ஏன்னா அந்த படத்தினுடைய ஹீரோவாக வந்து ராபர்ட் ரெட்ஃபோர்டை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, அவர் அமெரிக்கன்னு. அதனால் அவரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எட்வர்ட் ஃபாக்ஸ் உள்ளே வராரு. இந்த படம் வந்து நாவல் படித்தவங்களும் படம் பார்க்குறதுக்கு வருவாங்க, நாவல் படிக்காதவங்களும் படம் பார்க்குறதுக்கு வருவாங்க. நாவல் படித்தவங்களுக்கு வந்து இந்த படத்தினுடைய கதை என்னன்னு தெரியும், கிளைமேக்ஸ் என்னன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சும் கூட இந்த படத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு சீனையும் அவ்வளோ ரசித்து இந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் ரெண்டு தரப்பு ஆளுங்களையும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக படம் பார்க்க வச்சதுக்கு காரணமே இந்த படத்தினுடைய டைரக்ஷன் தான். அவ்வளோ பிரமாதமான direction, screen play, camera work, editing எல்லாமே அருமையாக இதில் வந்து பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக படம் வந்து ஸ்டார்டிங்கிலேருந்து அவர் ஒவ்வொரு விஷய டீட்டெயிலை வந்து ஃபெட்ரிக் ஃபாசட் நாவலில் என்னென்ன எழுதினாரோ அந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் இந்த படத்தில் வந்து அவ்வளோ நுணுக்கமாக சேர்த்துருப்பார் இந்த படத்தினுடைய டைரக்டரு. இந்த படம் வந்து அமேசான் பிரைமில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா. இந்த படம் அந்த கதை வந்து ஃபெட்ரிக் ஃபாசத் வந்து 1971 நாவலாக எழுதுறாரு. அதான் அவர் எழுதின ஃபெட்ரிக் ஃபாசத்தோட ஃபஸ்ட்டு நாவல் இதுதான். அந்த ஒரு நாவலே இவரை வந்து உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆக்கிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் எழுதின நாவலில் வந்து அரை டஜனுக்கும் மேலே ஹாலிவுட்டில் வந்து படமாக எடுத்திருக்காங்க. தன்னுடைய 86வது வயசில் சமீபத்தில் வந்து ஃபெட்ரிக் ஃபாசத் இறந்து போயிட்டார். அவருடைய வாசகர்கள் வந்து உலகம் முழுக்க இருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள். அவருடைய நினைவாக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.